வணக்கம் நண்பர்களே, அமெரிக்காவில் வந்து நான் கீஸ்டோன் சஃபாரிக்கு தான் போனேன். ஸோ கீஸ்டோன் சஃபாரினா வந்து லைக் இந்த ஆஃப்ரிக்காவில் இருக்கிற சஃபாரி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் என்ன வித்தியாசம்னா வந்து இங்கே அந்தளவுக்கு டேஞ்சரஸான அனிமல்ஸும் இருக்காது. இங்கே ஃபீடும் பண்ணிக்கலாம். இது நம்ம கார்லேயே தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த காருக்கு என்ன டேமேஜ் ஆனாலும் அவங்க பே பண்ண மாட்டாங்க, நம்ம ரிஸ்கில் தான் போகிறோம். அண்ட் வந்து அந்த அனிமல்ஸ்க்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நம்ம தான் பே பண்ணணும். அந்த மாதிரி இருக்கிற ஒன்று தான் இது. கொஞ்சம் ரிஸ்கியாக தெரிஞ்சாலும் வந்து இது அந்த அளவுக்குலாம் அந்த மாதிரிலாம் அனிமல்ஸ்லாம் அவ்வளோ அக்ரெசிவாலாம் இருக்காது. ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்தோடனே அவங்க ஃபுட்டுலாம் எவ்வளோ வேணும், அதுக்கப்புறம் வந்து நிறையவே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ இந்த ஃபுட்டெல்லாம் வந்து ஒன்று $5. இது வந்து நாங்கள் லாஸ்ட் டைமே ஒரு வாட்டி வந்தோம். அப்போ ஒரு ஃபுட்டு போதும்னு சொல்லி பண்ணி ஒரே ஒரு ஃபுட்டை வாங்கினா அது பாதி தூரத்துலேயே காலியாச்சுங்க. அதான் வந்து இந்த வாட்டி 2 ஃபுட்டே வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து நிறையவே எங்களுக்கு டிரெக்ஷன்ஸ்லாம் சொன்னாங்க. லைக் என்னென்ன அனிமல்ஸ் இருக்குது, அதெல்லாம் எங்கெங்கே வந்து இருக்குது, எதுக்கிட்டலாம் காண்டாக்ட் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இந்த மாதிரி நிறையவே சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் பேசியிருப்பாங்க, நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் தான் fun பார்ட்டு. நான் வந்து வந்த உடனே வந்து எனக்கு வந்து ஒரு டாங்கி இருக்கும்னு தெரியும். டாங்கி ஆனால் ஏதோ ஒரு மலைமாடு சைஸில் இருக்குங்க, டாங்கி மாதிரியே இருக்காது. அது எங்கன்னு சொல்லி அப்படியே தேடிக்கிட்டே போயிட்டு இருந்தேன். இங்கே வந்து இப்போதைக்கு இப்போ தான் என்ட்ரு ஆயிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் இன்னொரு கேட் வரும், அதுக்கப்புறம் தான் அனிமல்ஸ்லாம் பார்க்கலாம். இதோ இங்க பாருங்க, நான் சொன்ன மாதிரியே வந்து அந்த டாங்கி இங்கே தான் இருக்குது. இந்த டாங்கி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இந்த காரே அவ்வளோ பெருசு. நம்ம இந்தியாவில் இருக்கிற ஃபார்ச்சுனர் சைஸ் இருக்கும். அந்த சைஸுக்கும் இது கம்பேர் பண்ணி பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அவ்வளோ பெருசாக இருக்கிற இந்த கழுதை எல்லாரும் வந்தோடனையும் உடனே சாப்பாடு கேட்கும். இது வந்து கார்கிட்ட வந்து நிற்கும். இதெல்லாம் நான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வரும்போது வந்து இதுக்கிட்டே நான் அந்த பாக்ஸ் முழு பாக்ஸையும் கீழே வந்துருச்சு. அதுக்கப்புறம் வேற எதுவுமே பண்ண முடியல, கொஞ்சம் தான் இருந்தது, அதை தான் எல்லாத்துக்கும் கொடுக்க முடிஞ்சுது. அப்படி இது அந்த மாதிரி இருந்தனால நாங்கள் வந்து இதுக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை. நாங்கள் வந்து இதை அப்படியே கண்டுக்காத மாதிரியே அப்படியே போயிட்டோம். இது வந்து இந்த மாதிரி இருக்கிறனால தான் ஒரு கழுதை கூட இங்கே பக்கத்தை பார்க்க முடியல. இது மட்டும்தான் இங்கே இருந்தது, மற்ற எல்லா கழுதையும் எண்டில் தான் இருந்தது. இருந்தாலும் வந்து இந்த கழுதை வந்து பார்க்க வந்து ரொம்ப நல்லா தாங்க இருந்தது. இதுக்கப்புறம் வந்து ஈமு கோழி உண்டு, ஈமு கோழி, அதுக்கப்புறம் அதே மாதிரியே கொஞ்சம் கோழிலாம் வந்து இங்கே பாருங்க.
இந்த ஈமுவும் எங்கள் பக்கத்துல தான் வருது. இருந்தாலும் அந்த டாங்கி இருக்கிறனால இப்போதைக்கு நாங்கள் அதுக்கு ஃபீட் பண்ணல. இருந்தாலும் வந்து நாங்கள் ஏன் இதுக்கு ஃபீட் பண்ணலன்னா வந்து ஏன்னா எங்களுக்கு நல்லாவே தெரியும் இன்னும் நிறையவே ஈமு கோழிலாம் இருக்கும்னு. ஸோ இங்கே பாருங்க, இதுவும் வந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு ஈமு வந்துருச்சு. அப்போதான் அந்த டாங்கிலாம் பக்கத்துலேயே இல்லை. உடனே வந்து நாங்கள் ஃபீட் பண்ண முடியுமான்னு பார்த்தா அது வந்து போயிடுச்சுங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி முன்னாடி இருந்ததுன்னா வந்து அங்கேயே தான் இருக்கணும், நம்ம மூவே பண்ணக்கூடாது. அதை அடிச்சா நமக்கு நிறையவே ஃபைன் போடுவாங்க. அதை மட்டும் இங்கே பாருங்க, இந்த மான்லாம் எப்படி இருக்குன்னு. இங்கே நிறையவே மான்லாம் இருக்கு. நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது நல்லாவே வந்து சாப்பிட்டுச்சுங்க. இந்த வாட்டி என்னன்னு தெரியல, வரவே இல்லை அந்த அளவுக்கு. இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து என்ன நிறைய இருக்குன்னு நல்லாவே தெரியும். அதனால நாங்கள் அதை பற்றி அந்தளவுக்கு கேர் பண்ணல. இது எங்கள் ஃப்ரண்ட்ல இருக்கிறதுக்கு ஒரு ஈமு கோழி போய் சாப்பிட்டதை பார்த்தோம். உடனே வந்து அது நெக்ஸ்ட் எங்களுக்கும் வந்துச்சு. அதனால தலையே உள்ள போட்டுச்சு ஒன்று. பாருங்க எவ்வளோ பெருசு பெருசா இருக்குன்னு. இதோட தலை வந்து என் தலை சைஸுக்கு இருக்குங்க. எனக்கு வந்து அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது, அவ்வளோ பெருசா ஒரு தலை இருக்குமான்னு. இருந்தாலும் வந்து அப்படியே போய்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஈமு கோழி அதெல்லாம் வந்து இப்போ இருக்கு ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருந்தது. இந்த ஃபாரஸ்ட் ஏரியா வந்து ஆக்சுவல் ஃபாரஸ்ட் ஃபீலிங்கே கிடச்சிதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குங்க அந்த ட்ரீஸ்லாம். அந்த ஃபால் கலர்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனால் எக்காரணத்துக்கு ஒன்றும் வண்டியை விட்டு கீழே இறங்கக்கூடாது. அண்ட் வந்து மேக்ஸிமம் ஸ்பீடும் 2 miles per hour தான். இங்கே எந்த அனிமல்ஸும் இல்லை, எந்த காரும் இல்லை. அந்த மாதிரிலாம் நினச்செல்லாம் வேகமாக போனீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் நிறையவே போட்டுருவாங்க. ஸோ அதனால் ரூல்ஸ் வந்து நல்லாவே ஃபாலோ பண்ணணும். இங்கே பாருங்க, இது வந்து இங்கே இருக்க இருக்க வந்து எனக்கு வந்து அங்கே இறங்கி ஃபோட்டோ எடுக்கணும்னு தான் தோணுச்சு. நீங்களே இது எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
ஆனால் வந்து இங்கே ஒரே ஒரு மான் மட்டும் பார்த்தோம். அதுக்குமே வந்து எங்கள் ஃப்ரண்ட்ல இருக்கிற காரு ஃபீட் பண்ண வந்தது. ஆனால் எங்கள் காருக்கு வந்து அது வரல, ஏனே தெரில. எங்களுக்கு வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்டட் ஆயிடுச்சு. இருந்தாலும் வாழ்க்கைனால இப்படியான்னு சொல்லி நாங்களும் மூவ் ஆயிட்டோம். இது இருந்தால் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப நியூ எக்ஸ்பீரியன்ஸாகவே இருந்தது. நீங்கள் மறுபடியும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஃபைனலி வந்து லைக் நிறைய நிமிஷம் லைக் 10 ஒரு 15 மினிட்ஸ் அந்த மாதிரி அங்கேயே வந்துட்டு வெளியே வந்தோம். இப்போ தான் வந்து இது ஆர்டிஃபிஷியலாகவே இருந்தது. அதுக்கு முன்னாடிலாம் அது வந்து ஆக்சுவலி ரியல் ஃபாரஸ்ட் மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் என்கவுண்டர் பார்த்து எனக்கே பயமாயிடுச்சுங்க. ஏன்னா வந்து இந்த மான் என்னன்னா வந்து இந்த மாதிரி நோ கான்டாக்ட் அனிமல்ஸில் ஒன்று. இதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது. இந்த மானை இந்த இதோட கொம்பை பார்த்தீங்கன்னா தாங்க தெரியும், அது அவ்வளோ ஷார்ப்பாக இருந்தது. அது ரியல் லைஃப்ல பார்க்க அவ்வளோ ஹாரிஃபைங்காகவே இருந்தது. அதுக்கப்புறம் ஜீப்ரா ஏன் இந்த மாதிரி ஃபீட்லாம் பண்ணக்கூடாது, கான்டாக்டே இருக்கக்கூடாதான் ஏன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் கூகுள் பண்ணி பார்த்தா அது அவ்வளோ அக்ரெசிவ்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து இருந்தாலும் அப்படியே தள்ளி இருந்தே பார்த்துட்டு போனோம். இதெல்லாம் இருக்கும்போது ஜன்னல்லாம் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து வந்துச்சுன்னா வந்து அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் பார்த்தா ப்ளூ பீஸ்ட்டுங்க. இது வந்து நான் வந்து அந்த ஆப்பிரிக்கால தான் இருக்கும். இது வந்து நான் அந்த நேஷனல் ஜியாகிரபி சேனல்ல வந்து அந்த சிங்கத்தையே எல்லாம் கொண்டுலாம் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு அக்ரெசிவா இருக்குங்க. இங்க பார்த்தா காமா தான் இருந்தது. பட் ஸ்டில் வந்து எனக்கு கொஞ்சம் பயமா தாங்க இருந்தது. அது வந்து எங்களுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாகவே இருந்தது. இது வந்து எங்க பக்கத்துலேயே வரல, அது பாட்டுக்கு தனியாக தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து யாக்கெலாம் பார்த்தேன். இது பஃபலோ இந்த மாதிரிலாம் நிறையவே இருந்தது. இது வந்து பஃபலோ தாங்க. இந்த பஃபலோ வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்தவொடனே பயமாக தான் இருந்தது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி நான் பஃபலோக்கு ஃபீடே பண்ணதில்லை. இது எப்படி இருக்குன்னு பாருங்க, அவ்வளோ மஸ்குலரா அந்த மாதிரி பயங்கரமா இருக்கு. ஆனா வந்து நான் பயந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் அது வரும்போது நாங்கள் வந்து எதுவுமே ஃபீட் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு ஃப்ரண்ட்ல இருக்கிற கார் வந்து ஃபீட் பண்ணாங்க. அதுக்கு அதை பார்த்துட்டு வந்து எனக்கே பயம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்ததுக்கு நாங்கள் ஃபீட் பண்ணோம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு பயம் அப்படின்னு இருக்குங்க. இங்கே பாருங்க, இவங்க ஃப்ரண்ட்ல இருக்கிற காரு இவங்களும் எங்கள் ஃப்ரெண்டு தான். ஆனால் இவங்க அந்த அளவுக்கு பயப்படாமலே போயிட்டாங்க. அங்கே பாருங்க, அந்த அப்படியே அந்த கப்பையே பிடிச்சி இழுத்துரும் போலுக்கு அந்த மாதிரி சாப்பிடுது. இருந்தாலும் வந்து எப்படியோ அவங்க எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த பஃபலோஸ்லாம் வந்து அங்கேயே நிறைய நேரம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து எங்கள் கார்கிட்ட வந்துருச்சு. அந்த கார் மூவ் ஆனோடனே இங்கே பாருங்க, இது வந்து எனக்கு வந்து அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது பஃபலோ எவ்வளோ காம்னு. ஃபர்ஸ்ட் அக்ரெசிவ்னு நினச்சிட்டு இருந்தது அவ்வளோ காமாக இருந்ததுங்க. இது வந்து அக்ரெசிவாகவே இல்லை, கடைசியில் க்யூட்டாக தான் இருந்தது. ஏன்னா வந்து அது நாங்கள் போகிறதுக்கெல்லாம் விடலை, அது பக்கத்துலேயே இருந்து பார்த்துட்டு இருந்தது. இருந்தாலும் வந்து வாழ்க்கை கடந்து போகணும்னு சொல்லி அப்படியே கடந்து போயாச்சு. இங்கே வந்தீங்கன்னா வந்து ஒரு பாண்டு மாதிரி இருக்குமா, ஆர்டிஃபிஷியல் பாண்டு தான். இங்கே வந்து நாங்கள் என்ன பார்த்தோன்னா வந்து ஒரு ஃபேமிலி ஆஃப் டக்குங்க. ஸோ இது வந்து ரொம்ப நியூவாகவே இருந்தது. ஏன்னா இதுக்கும் ஃபீட் பண்ணலாமான்னு பார்த்தோம், ஆனால் வந்து எதுவுமே வரல. நான் வந்து தூக்கிலாம் போட்டேன் ஃபுட்டு அதுக்கு, இருந்தாலும் வந்து அதெல்லாம் சாப்பிடல. இருந்தாலும் வந்து பார்க்கலாம் வந்து அந்த ஃபேமிலியாக இருக்கிறது வந்து அவ்வளோ க்யூட்டாக இருந்ததுங்க. எனக்கு வந்து இதுவும் ரொம்பவே பார்க்க பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து போனால் மறுபடியும் ஜீப்ரா வந்துருச்சு. ஜீப்ரா வந்தனால அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த மாட்டுக்கும் எங்களால் கொடுக்க முடியல. ஸோ அதனால இங்கே எதுவுமே பண்ணல. நாங்கள் வந்து ஜன்னலையும் மூடிட்டு அப்படியே போயிட்டோம். இந்த மாடு எங்கள் பக்கத்தில் வந்தது, இருந்தாலும் எங்களால் கொடுக்க முடியல இந்த ஜீப்ரா இருந்தனால. இந்த ஜீப்ரா வந்து நோ கான்டாக்ட் இருந்துச்சு. அதெல்லாம் அக்ரெசிவாக இருக்கும்னு சொல்லி எனக்கும் தெரிஞ்சனால நான்லாம் திறக்கவே இல்லை. இருந்தாலும் எனக்கு வந்து இந்த மாடுக்கு வந்து கொடுக்கணும் தாங்க இருந்தது. ஸோ என்ன பண்ண முடியும், அப்படியே மூவ் ஆகிட்டே இருந்தால் ஒரு பைசன்ஸ்லாம் இருந்தது. இந்த பைசன்ஸ்லாம் வந்து நான் லாஸ்ட் டைம் வரும்போது ரொம்ப ரொம்ப இருக்கலே பெரிய பைசன் எனக்கு வந்தது சாப்பாடு சாப்பிட. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் ஃப்ரண்ட்ல இருக்கிற காருக்கு ஒரு பைசன் கூட வரல. இந்த பைசன்லாம் வந்து நாங்கள் எங்களுக்கும் வராதுன்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து எப்படியோ வந்து மிராக்குலஸாக வந்து எங்களுக்கு மட்டும் வந்துருச்சு. அதுதான் வந்து அவங்க முன்னாடி இருந்தவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிருந்தாங்க. இதோ இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பைசன் இருக்குன்னு. இதோ இந்த பைசன் தான் எனக்கு வரும்னு நினச்சேன். இருந்தாலும் வந்து கடைசி வரைக்கும் இந்த பைசன் எங்களுக்கு வரவே இல்லை. அட்லீஸ்ட் வந்து எங்களுக்கு இந்த ஒயிட் கலர் பைசனாச்சும் வந்தது. நான் வந்து பைசன்னாலே ப்ரௌன் தான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த பைசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்ல இருக்கு. இருந்தாலும் பார்க்க வந்து நல்லாவே இருந்ததுங்க. இது வந்து மற்ற பைசன் அளவுக்கு பெருசாக இருந்தாலும் பயங்கர பெருசாகவே இருந்ததுங்க. எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா தான் இருந்தது, சாட்டிஸ்ஃபை ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரத்துலேயே முன்னாடி இருக்கிற காருக்கும் போயிடுச்சு. ஸோ இது வந்து அவங்களுக்கும் நல்லாவே பிடிச்சிருந்தது. இவங்க வந்து எங்களுக்கு லைக் டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக தான் இப்போ இங்கேயே வந்திருக்காங்க. நாங்கள் இருக்கிற பிட்ஸ்பர்க்கு அங்கே வந்து இங்கே கூட்டிகிட்டு போனது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இது வந்து எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா வந்து எனக்கு அனிமல்ஸ்னால ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நான் எத்தனை தடவை வேணா போவேன் என் வாழ்க்கையில, அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. அப்படியே திரும்பி பார்த்தா எந்த பெரிய என்னன்னே தெரியல. இது வந்து லாமா இல்லை, லாமாவும் இங்க இருக்கு, ஆனா இது லாமா இல்லை. அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட்ல வந்து ஒரு லாமா பார்த்தேன். இதுக்கெல்லாம் ஃபீட் பண்ணலாமோன்னு பார்த்தேன். ஆனா வந்து அங்க ஒரு போர்டில் வந்து இந்த இந்த கேட்டை தாண்டினதுக்கப்புறம் தான் ஃபீட் பண்ணேன்னு சொல்லியிருந்தது. அதனால தான் ஃபீட் பண்ணல. அதுக்கப்புறம் தாண்டின உடனே அது வாட்டே வந்தது. நானும் வந்து அதுக்கு ஃபீட்லாம் நல்லாவே பண்ணிட்டோம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா வந்து அது வந்து தலையெல்லாம் உள்ளே போட்டுச்சு. நாங்கள் பெட் கூட பண்ணோம். அது அப்படியே மண்டையெல்லாம் அப்படியே நல்லா தடவி கொடுத்து இதே மாதிரி பஃபலோக்கும் பெட் பண்ணோம். அதுவுமே எங்களை எதுவுமே பண்ணல. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கடைசியில இங்கே லாமா வந்ததுங்க. இந்த லாமா வந்து என் மூஞ்சிலே துப்பிரும் தான் நினச்சேன். ஏன்னா லாமா வந்து யூஸ்வலி துப்பிரும் தான் நான் கேள்விப்பட்டேன். இருந்தாலும் வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலங்க. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறையவே லாமாலாம் பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. இங்க பாருங்க, அந்த கப்பு காலி ஆச்சுன்னு சொல்லி அந்த டாங்கிக்கு மண்டையிலேயே ஒரு ஹேட் மாதிரி வச்சுட்டாங்க. அதுவும் வந்து அப்படியே இருந்தது. இது வந்து பார்க்க வந்து எனக்கு அவ்வளோ சிரிப்பு சிரிப்பா வந்தது. அதுக்கப்புறம் வந்து அதை அப்படியே எடுக்காமலே கூட விட்டுட்டாங்க. இது வந்து பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துருந்ததுங்க. எனக்கும் வந்து ஆல்மோஸ்ட் காலி கொஞ்சம் தான் இருந்தது. அதையும் இந்த டாகியை கொடுத்துட்டு வந்து அப்படியே போயிட்டோம். இதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு ஒரு ஃபுட்டு கூட இல்லை, அவ்வளோதான். அதனால இனி எதுவுமே எந்த அனிமல்ஸ்க்குமே ஃபீட் பண்ண முடியாது. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் ஸ்டில் அப்படியே போனோம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த டாங்கிஸ் தாங்க அங்கேயும் வந்தது. இது எவ்வளோன்னு இருக்குன்னு பாருங்க. அந்த முதல்ல பார்த்தது எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்க. அது எப்படிதான் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிச்சதோ தெரியல. அந்த ஸ்ட்ராட்டஜியை கண்டுபிடிச்சதுனால இந்த எல்லா டாங்கியோட அது ட்வைஸ் ஹைட்டா இருக்கு. அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இங்க எல்லா அனிமல்ஸ்க்கும் ஷெட்டு, ஹவுஸ் அந்த மாதிரிலாம் கூட இருக்கு பாருங்க. இதுவும் எனக்கு பயங்கரமாவே ஆச்சரியமா தான் இருக்கு. இது வந்து வின்டர்ல தான் க்ளோஸ் ஆகுமா எப்படின்னு தெரியல. இருந்தாலும் எனக்கு வந்து இங்க போன வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். நீங்களும் இந்த மாதிரி எங்கேயாச்சும் போவீங்களான்னு சொல்லி மறக்காம காமெண்ட் சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ பார்க்குறேன். அது வரைக்கும் thank you, bye.